தென்காசி தென்றலே தேடி வந்த மயிலே, தென்காசி தென்றலே தேடி வந்த மயிலே, தென்னந்தோப்பில் இசை பாடும் குயிலே, தென்காசி தென்றலே தேடி வந்த மயிலே, தென்னந்தோப்பில் இசை பாடும் குயிலே குயிலே, தென்காசி தென்றலே தேடி வந்த மயிலே, அண்ணன் நடை நடந்து வரும் ஒயிலே, அண்ணன் நடை நடந்து வரும் ஒயிலே, அண்ணன் நடை நடந்து வரும் ஒயிலே, கண்ணும் குழியே புன்னகைக்கும் அழகே, அண்ணன் நடை நடந்து வரும் ஒயிலே, கண்ணும் குழிய புன்னகைக்கும் அழகே, தென்காசி தென்றலே தேடி வந்த மயிலே, தென்காசி தென்றலே. வில்லெறியும் கண்களாலே பார்க்கின்ற ஒளியே, வில்லெறியும் கண்களாலே பார்க்கின்ற ஒளியே, சொல்லெறியும் விழியாலே பேசுகின்ற மொழியே, வில்லெறியும் கண்களாலே பார்க்கின்ற ஒளியே, சொல்லெறியும் விழியாலே பேசுகின்ற மொழியே, பேசுகின்ற மொழியே, தென்காசி தென்றலே தேடி வந்த மயிலே, தென்காசி தென்றலே. முத்தம் தரும் உன்னுதடு தாமரையின் இதழே, முத்தம் தரும் உன்னுதடு தாமரையின் இதழே, முத்தம் தரும் உன்னுதடு தாமரையின் இதழே, கண் சிமிட்டி அழைக்கின்ற உணர்வதுவும் காதலே, கண் சிமிட்டி அழைக்கின்ற உணர்வதுவும் காதலே, தென்காசி தென்றலே தேடுகின்ற மயிலே, தென்காசி தென்றலே தேடி வந்த மயிலே. உன் மனதில் இடம் கொடுத்து அமர வைத்த தையலே, உன் மனதில் இடம் கொடுத்து அமர வைத்த தையலே, உன் மனதில் இடம் கொடுத்து அமர வைத்த தையலே, கூடி நாமும் சேர்ந்திடலாம் திருமண வாழ்விலே, கூடி நாமும் சேர்ந்திடலாம் திருமண வாழ்விலே, திருமண வாழ்விலே. தென்காசி தென்றலே தேடி வந்த மயிலே, தென்காசி தென்றலே தேடி வந்த மயிலே, தென்னந்தோப்பிலே இசை பாடும் குயிலே குயிலே, தென்காசி தென்றலே தேடி வந்த மயிலே, தென்காசி தென்றலே தேடி வந்த மயிலே.